இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் ஆகிற சைக்கிள் டியூப்பை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான கிரிக்கெட் பால் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சைக்கிள் டியூப் அந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு அப்படியே சைடு வாக்கில் இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி வெட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் ரவுண்டாக வந்து வெட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து ஒரு பந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி கிளாஸில் வச்சு அந்த அளவுக்காக வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அந்த கிளாஸை வந்து வச்சு அப்படியே ரவுண்டாக வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேங்க சைக்கிள் டியூப்பில். அதுக்கடுத்து வெட்டுற வேலை தான். வெட்டுறது வந்து அந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு அதை ரவுண்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுறணும். இது எத்தனை வெட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது வெட்டணுங்க. அறுபது வெட்டுறதுக்கே பெரும்பாடாகி போயிடுச்சு. இது வந்து பத்து பத்தாக வந்து வச்சு அறுபது பார்த்தீங்கன்னா வெட்டி வந்து எடுத்துக்கிட்டேன். அறுபது வெட்டினா தான் ஒரு பால் வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதுக்கடுத்து ரெண்டு சைடும் சாண்ட் பேப்பரை வச்சு அந்த சைக்கிள் டியூப்பில் வந்து எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுறணும். அதுக்கடுத்து சைக்கிள் கடைகளையே வந்து ரப்பர் சொல்யூஷன் வந்து வச்சுருப்பாங்க. அந்த டியூப் ஆனால் ஒட்டுறது அது ஒன்று வாங்கிக்கோங்க. அதை வச்சு தான் ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வந்து சைக்கிள் டியூப்பை வந்து அப்படியே ஒவ்வொன்றா வந்து வச்சு வச்சு வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடணும். ஒட்டுறப்பயே லைட்டாக அடிச்சடிச்சு ஒட்டணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிக்கும். நான் வந்து அப்படியே மெது மெதுவாக ஒட்டினேன். அதுக்கடுத்து கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அப்படியே வந்து வெளியே போயிட்டேன். அதுக்கடுத்து நைட்டு உட்காந்து மீதி எல்லாத்தையும் வந்து ஒட்டி கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே பெரும்பாடாயிருச்சிங்க. இது வந்து நேற்று நைட்டே ஒட்டினது. காலைல நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, செம்ம வெயிட்டாகவும் இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து தேய்ச்சி விட்ற வேலை தான். தேய்ச்சி விட்றது ஈஸின்னு நினச்சேன். ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்றலாம்னு நினச்சேன். ஆனால் தேய்ச்சி விட்றது தான் பயங்கர கஷ்டமாக இருந்துச்சுங்க. அது வெக்கு வெக்குன்னு பிடிச்சி இழுக்குது ரப்பர் மெட்டீரியல்னால. அது பார்த்து பார்த்து வந்து தேய்க்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே தேய்ச்சி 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 அந்த பந்து வடிவத்துக்கு கொண்டு வரதுக்குள்ளே பெரும்பாடாயிருச்சுங்க. கடைசியாக வந்து அப்படியே வந்து பந்து மாதிரி வந்து தேய்ச்சி விட்டு கொண்டு வந்தாச்சுங்க. இது முடிக்கிறதுக்குள்ளே இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த ஒர்க்குக்காக ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, இதுக்கடுத்து இது எப்படி ஜம்ப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். செமையாக ஜம்ப் ஆகுது. லைட்டாக வந்து போட்டாலும் ஹைட்டு வந்து நல்லா வருது, நல்லா வெயிட்டாக இருக்கனால. அதுக்கடுத்து கிரிக்கெட் விளாண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கூட விளாட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அப்படியே போட போட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடிக்கும் போல அவ்வளோ சூப்பராக வந்து போச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அவ்வளோ ஒர்க்கு பார்த்தது விளாட்றப்ப வந்து அது தெரியல, ரொம்ப ஹாப்பியாக வந்து மாறியாச்சு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆர்எம்ஆருக்கு வந்து காமிச்சிருக்கேன்ல, அந்த இடத்துல ஃபுல் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.